ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ரோட்டு கடை ஸ்டைல் கறி தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் மட்டும் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டு சிக்கன் போட்டுக்கிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதில் தயிர் ஒரு இது ஃபுல்லாக நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு கரம் மசாலா இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் போட்டு வதக்கி விட்டு அதை தனியாக உரமாக வச்சுருவோம். அப்புறம் தோசைக்கல் வச்சு நல்லா மாவு கொஞ்சம் நல்லா மொத்தமாக ஊற்றிக்கிட்டு, அப்புறம் ஒரு முட்டை இருக்குல்ல, ஃபுல் முட்டை உடச்சி ஊற்றிட்டு, அதுக்கப்புறமா அதை சுற்றி நம்ம ரவுண்டாக அந்த முட்டையை வர அளவு வச்சுட்டு, நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல கறி, அதை எடுத்து நடுப்புற சைடில் இந்த எல்லா பக்கமும் நம்ம வச்சு விட்டு சைடு ஃபுல்லாக சுற்றி நம்ம நெய்யை ஊற்றி விட்டு திருப்பி விட்டா அவ்வளோதான். சூப்பரான டேஸ்டியான செம்மையான கறி தோசை கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டாட்டா, பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.